பயந்தா ஏன் போலீஸ் வேலைக்கு வரீங்க என்றும் நெல்லை கோர்ட்டில் கொலையாளியை மடக்கி பிடித்த வக்கீல் ஆக்ரோஷமாக பேசியுள்ளார். திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இன்று காலையில் இளைஞர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஜாதி ரீதியாக கொலைக்கு பழிக்கு பழி வாங்கவே நிகழ்த்தப்பட்ட இந்த கொலை செய்த ஒருவரை வழக்கறிஞர்கள் பிடித்து போலீசாரில் ஒப்படைத்ததோடு போலீசார் சரியாக பணி செய்யவில்லை என கூறி ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் நீதிமன்றம் திருநெல்வேலி திருச்செந்தூர் ரோட்டில் அமைந்துள்ளது. இன்று காலையில் நீதிமன்ற வாசல் அருகே இளைஞர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அப்போது அவரை 4 பேர் கும்பல் சுற்றி வளைத்து அரிவாளால் வெட்டியது. அதன் பிறகு 4 பேரும் காரில் ஏறி அங்கிருந்து தப்ப முயன்றனர். அப்போது வழக்கறிஞர்கள் 2 பேர் சேர்ந்து ஒருவரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். 3 பேர் தப்பித்து விட்டனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் கொலையாளர் கீழ்நத்தத்தை சேர்ந்த சண்முகம் மகன் மாயாண்டி என்பதும், கடந்த ஆண்டு ஜாதி ரீதியாக கடந்த ஆண்டு நடந்த கொலை வழக்கில் மாயாண்டி ஆஜராக நீதிமன்றம் வந்ததும் தெரிய வந்தது. அதாவது திருநெல்வேலி மாவட்டம் கீழ்நத்தத்தை சேர்ந்த ராஜமணி என்ற பட்டியலினத்தை சேர்ந்த கடந்த ஆண்டு வெட்டி கொல்லப்பட்டார். அந்த கொலையில் தொடர்பு கொண்ட மாயாண்டியை தற்பொழுது நீதிமன்ற வாசலில் கொன்று இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் தப்பிய 3 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில்தான் நீதிமன்ற வாசலில் நடந்த கொலையில் ஒருவரை போலீசார் பிடித்து கொடுத்த வழக்கறிஞர்கள் கடும் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக வழக்கறிஞர் ஒருவர் கூறுகையில், சம்பவம் நடந்தபோது 4 பேரை நேரில் பார்த்தோம். நாங்கள் தான் ஒருவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தோம். நானும் இன்னொரு வழக்கறிஞரான எனது மாப்பிள்ளையும் தான் பிடி பிடி என பிடித்து கொடுத்தோம். இது எங்களுக்கு அவசியமா? காவல்துறை செய்ததை நாங்கள் இங்கு செய்து உள்ளோம். காவல்துறையிடம் எங்கே உங்களுடைய துப்பாக்கி என்ற கேள்வியும், எங்கே உங்களுடைய டிசி போலீஸ் துணை கமிஷனர் என்ற கேள்வியும், எங்கே உங்களுடைய ஏசி உதவி போலீஸ் கமிஷனர் என்ற கேள்விகள் எல்லாம் கேட்டால் முழிக்கிறார்கள். இன்ஸ்பெக்டர் துப்பாக்கி காட்டி வசூல் செய்ய போறாரு எல்லா பக்கமும், ஆனால் இப்போது எங்கே சென்றார் என்ற கேள்வியும், அவரை தயவு செய்து மாற்றுங்கள், அவரால் தான் இந்த கொலையே நடந்திருக்கும் என்றும், பணி நேரத்தில் எங்கே போனார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. துப்பாக்கி இருந்தால் அவர்களை பிடித்திருக்கலாம். பெண் எஸ்ஐ தான் இருந்தார். அவரும் அதிர்ச்சியில் அப்படியே நின்றார். பாவம், அவர் என்ன செய்வார்? எல்லோருக்கும் இது புதிதாக இருந்தது. நாங்களும் உயிரை துச்சமாக நினைத்துதானே இன்று அவரை பிடித்தோம். காரை ஒரு ஆளாக நான் மறிக்க அவங்க இறங்கி என்னை வெட்டினால் வெட்டினதுதான். நீதிமன்றத்தில் 30-40 போலீஸ்காரர்கள் பாதுகாப்புக்கு இருக்காங்க. நீதிமன்ற போர்டு பக்கத்தில் வைத்து நான் வெட்டினாங்க. போலீஸ் பயப்படுறாங்க. பயந்தா எதுக்கு டியூட்டிக்கு வரீங்க? ஏடிஜிபி என்ன சொல்லியிருக்காங்க? துப்பாக்கி எல்லோரும் வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. தப்பு செய்தால் துப்பாக்கியால் சுடுங்க. அந்த வழக்கை நாங்கள் பார்த்து கொண்டு மெடல் வாங்கி கொடுக்கிறோம். கண் முன்னாடி வெட்டி கொள்றாங்க. எங்கேயோ நடந்திருந்தால் பரவாயில்லை. வழக்கறிஞர்கள் நாங்கள் சும்மா இருக்க முடியாது. பக்கத்தில் 4-5 வழக்கறிஞர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக தடுத்து இருப்போம். வெட்டி வாங்கினாலும் வாங்கினதுதான் என்றும், வழக்கறிஞர்களான எங்களுக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு நாங்க பிடிச்சு கொடுத்து இருக்கோம், நாளைக்கு எங்களுக்கு பாதுகாப்பு என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ரொம்ப மோசமான நிலைமை திருநெல்வேலி சிட்டியில் இருக்கு. காவல்துறையை கூண்டோடு மாற்றம் செய்யுங்கள். ஏசி டிசி இன்ஸ்பெக்டர் எல்லோரையும் மாத்துங்க என்று ஆக்ரோஷத்தையும் வெளிப்படுத்தினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.